சொல்லக்கூடிய
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஹர சம்போ சங்கரா, சம்போ சங்கரா.
ஏய் பெரியானே, ஏய் பெரியானே,
சிவ சிவா. ஐயோ, நான் தான்.
ஹாய் பெரியோனே, நான் உனக்கு கேட்ட சிறியோன்.
சொல்லப்பா. அப்படியா? உண்மைதானப்பா.
எப்படி?
இதோ யார் நீ என்னை கண்டு வழிமறிக்கிறாயே?
இதோ நான் மாயாசூரன்.
ஆ, ஓ மாயா சூரனா?
தேவாதி ஏவர்கள் மும்மூர்த்தி தேவர் ஒன்றாக சேர்ந்து மூன்று தேவனுடைய பிறப்பிலே அக்னி யாகத்திலே பிறந்தவன் நான்.
சரி. ஆஹா. ஐயோ ஐயோ, என்னை பார்த்து மிரட்டாதப்பா, கை காலெல்லாம் நடுக்குதடா தம்பி.
எனக்கு ஆமா, எங்கிருந்து வருகிறாய் நீ?
ஆ ஆஹா. நான் கைலாயத்திலிருந்து வருகிறேனப்பா.
ஓ, கைலாயத்திலிருந்து வருகிறாய்.
உண்மைதான்.
அப்படி என்றால் அத்தனை தேவாதி தேவரும் என்னை படைத்தார்கள், நீ மட்டும் தனியாக கைலாயத்திலிருந்து வருகிறாயே.
ஆ. ஓஹோ, இதோ எனக்கோ வயதாகிவிட்டது.
வயதாகிவிட்டது.
இந்த வயது இப்படியே இருக்க வேண்டும் என்று, அதாவது நரை பிணி மூர்ப்பு திரை என்று சொல்லக்கூடிய இவையெல்லாம் போக வேண்டும் என்று சொல்லி அந்த கங்காதீஸ்வரன் இருக்கிறார் அல்லவா, அந்த சிவபெருமானிடத்திலே சென்று இந்த கங்கை புனித தீர்த்தத்தை வாங்கி கொண்டு வந்தேன்.
ஆமா,
ஐயோ ஐயோ, என்னை கொல்கிறானே கொல்கிறானே.
எப்படி எப்படி
இந்த தீர்த்தத்தை அருந்தினால் வயதானது அப்படியே இருக்கும், உடல் பலமானது கூடும்.
இருக்கும், கூடும்.
ஆமா,
ஆஹா ஆஹா, சொல் சொல் சொல், நீ சொல்ல சொல்ல எனக்கு ஆசையாக இருக்கிறது. சொல்லடா, சொல் சொல் சொல்.
நீ கத்த கத்த எனக்கு அடிவயிறெல்லாம் கலக்குதடா தம்பி.
லட்டு பிரயாணிய
ஐயோ ஐயோ,
ஏந்திரி
ஆமா,
சொல்.
இதோ இது அதற்காகத்தான் இந்த ஜலத்தை வாங்கி கொண்டு நான் மட்டும் குடிச்சா போதுமா?
நாரதனை கண்ட நாரதனை கண்டாயா?
இது வீட்டுல நாரதனா எங்க அந்த பணவார் ராசுகோலு? அவனை கண்டாலே தடி எடுத்து அடிக்க வேண்டும்.
தடியெடுத்தடிக்கிறவன் நாரதன் தான் முப்பத்தி முக்கோடி தேவருக்கு மும்மூர்த்தி தேவருக்கு அவன் தான் எதிரி.
ஆமா. ஆஹா,
அவன் எப்படி உனக்கு எதிரி?
எனக்கும் அவன் தான் எதிரி. ஆமா, அந்த கங்காதீஸ்வரனிடம் சென்று இந்த புனித தீர்த்தத்தை வாங்கி கொண்டு வந்துவிட்டு ஆற்றிலே ஜலத்திலே நீராடி கொண்டிருந்தேன். குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தேன்பா.
போது
குளிச்சுட்டு இருக்கும்போது நான் வச்சிருந்தது ரெண்டே வேட்டி நாலே கோவணம்.
அட சண்டாள பாவி,
கோவணம் ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிருச்சு. அந்த வேட்டி அந்த நாரதன் அவன் தான் மேல அந்தாண்ட சொலமாடிக்கிட்டு இருந்தான்.
அத்தையா நன்னாரதனுக்கு வேலை.
அந்த ஒரே வேட்டியை கூட தூக்கிட்டு போயிட்டான் படவா ராஜகோலு.
கல்லாறு உள்ளாறு நெருப்பாறு நீராறு என்று சொல்லக்கூடிய அத்தனை ஆறும் கடந்து அந்த முப்பத்தி முக்கோடி தேவரும் காணாத ஒரு இன்பத்தை நீங்கள் ரிஷிகள் மட்டும் காண முடியும்.
ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்
இந்த ரிஷிகள் முனிவர்கள் மட்டும் காண முடியும்.
உண்மைதானப்பா.
அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆடு அஸ்தோத்திரத்தை அஸ்தோத்திரத்தை அத்தனையும் அடுத்துட்டு போயிட்டானா?
ஆ ஆ அவன் களவாடி கொண்டு சென்று விட்டான்.
களவாடி போய்விட்டார்.
சண்டாள சதிகாரன்.
ஆமா, நீ என்னவோ முதல்ல சொல்லிட்டு இருந்தீங்க.
இந்த ஜலம் இருக்கிறது அல்லவா, ஜலம் அந்த சிவபெருமானிடம் வேண்டி தவமாய் தவமிருந்து வாங்கிட்டு வந்தது.
ஆமா, ஆஹா, குடிச்சா
இந்த தண்ணிய குடிச்சா அறுபது வயசு இருந்தாலும் கூட பதினாறு வயது இளமை போல் தோன்றும்.
அது மட்டும் இல்லாதபடிக்கு
உடல் பலம் இருக்கும். சாகாத வரமானது இந்த நீரை அருந்தினால் கிடைக்கும்.
சாகாத வரம் எனக்கு தேவையில்லை.
அப்படியா?
நான் முன்னூத்தி தேவனுடைய படைப்பிலே பிறந்தவன் நான்.
ஓஹோ,
எனக்கு எதற்குடா சாகாத வரம்? சாகாத வரம் எனக்கு தேவையில்லை.
அப்படியா?
இதை சாப்பிட்டால் இதை சாப்பிட்டால் நாரதன் எங்கிருப்பான் அது தெரியுமா?
இதை அறிந்தினால்
அதை சொல்லடா நீ
அந்த அட இருப்பா, நான் சொல்லுறப்பா சொல்லுறப்பா.
சொல்லு.
இந்த ஜலத்தை அறிந்தினால் இந்த தீர்த்தத்தை குடிச்சா முக்காலமும் உணரலாம். நடந்தது, நடக்க போவது, நடந்து கொண்டிருப்பது, யார் எங்க இருக்கிறாங்க, என்ன ஆக போகுது, அது எல்லாத்தையுமே இந்த ஜலத்தை குடிச்சா தெரியுமப்பா.
போவது அதை சொல்லு. இந்த தண்ணீரை குடித்தால் நீ தவம் செய்து வாங்கி வந்த தண்ணீரை குடித்தா எனக்கு எல்லாம் தெரியுமா?
ஆ ஆமா ஆமா.
அப்படி என்றால் ஓய் குடிக்கிறாயா இல்லையா?
ஆ ஏப்பா, நானே மன்றாடி நான் அங்கிருந்து ஆயிரம் காதவழி தாண்டி வாங்கிட்டு வர்றேன். அதை போய் கிழவங்கிட்ட அடிச்சு புடுங்குறியா நியாயமா?
மயிலே மயிலே என்றால் இறகு போடுமா?
போடாது.
போடாது. அந்த அது கேட்க அந்த நாரதன் இருக்கும் இடத்தை மட்டும் எனக்கு தெரிஞ்சு கொடு. அந்த தண்ணீர் குடுறான்னு கேட்கிறேன். அவன் கொடுக்கணும் இல்ல, கொடுக்க மாட்டேன். கடைசி முறையாக கேட்கிறேன், தருவாயா தர மாட்டாயா?
அப்படியா? உன்னோடு சண்டை போடுற அளவுக்கு எனக்கு பலம் இல்லையப்பா. இந்தா இதை நீ ஏன் வச்சுக்கோ.
ஏய், நீ ஊத்தி குடுறா.
ஓய், நான் ஊத்தி கொடுக்கட்டா?
நீ என்ன வரவாங்கன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
அப்படியா?
ஏன்னா பைத்தியக்காரனாடா. டேய், நீ உன்னுடைய மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த தண்ணி எனக்கு ஊத்து.
அப்படியா? ஆஹா, ஆ
இப்படி ஒரு வீட்டுக்கு போய் ஒரு கடன்காரங்கிட்ட நான் பாக்குறோம்னா ஒரு ஏஜென்ட் ஏன் வைக்கிறோம்?
ஆ
அந்த ஏஜென்ட் வந்தாலும் நமக்கு கடன் கிடைக்கும்.
ஆ உண்மைதான் உண்மைதான். அப்படியெல்லாம் பேச வேண்டாம் அப்பா.
ம்
உனக்கு இந்த ஜலத்தை தானே தர வேண்டும்.
மந்திர தந்திரம் எல்லாம் ஏன்னா சிவபெருமான் சும்மாவா கொடுத்திருப்பாரு. இந்த மந்திரத்தை சொன்னாதான் அது வந்து உனக்கு வந்து நல்லதா நடக்கும், அது ஜெபிக்கும்.
ஆமா ஆமா ஆ ஆமா, உண்மைதான் அப்பா. ஜலத்தை தருகிறேன், மறைவாக இருந்து அருந்த வேண்டும்.
அப்படியா?
ஆமா. ஆ, பார்க்க கூடாது, கண்ணை மூடிக்கிட்டு தான் வாங்கி குடிக்கணும்.
அப்படியா?
ஆமா, திரைமறைவில் செல்.
அப்படி கண்ணை மூடி வாங்கி கொண்டால் நாரதர் கண் முன் இருப்பானா?
கண்டிப்பாக நீ கண்ணை திறந்து ஒண்ணுமே நான் தான் கண்ணு மூடுவேன்.
கண்ணை மூடி வாங்கினா நாரதர் கண் முன்னாடி இருப்பானா? அவன்
ஏ கம்முனுரப்பா, என் பேரை விட்டு என்ன உயிரை வாங்குற? அப்படியா?
இந்த ஜலத்தை குடித்தான்.
தம்பி இங்க வா தம்பி. திருப்பி மறைச்சு பிடி.
இதோ
இன்னும் தங்கம் வையாபுரி அவர்கள் நம்முடைய
நேரம் கம்முன்னு ஆ
தங்கம் வையாபுரி அவர்கள் நம்முடைய உகவின கலருக்காக ரூபாய் ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா.
அவருடைய குடும்பமானது எந்த ஒரு நோய் நொடி இல்லாதபடிக்கு சீரும் சிறப்போடும் எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு அந்த அக்கினி வாரியமுடைய அருள் பெற்று நீடோடி காலம் வாழ ஆவோஜியம்.
ஆ ஆ ஆ இதோ ஜலத்தை தருகிறேனப்பா. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை ஓத வேண்டும்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
அதோ அந்த முனிவராகப்பட்டவன் இந்த மாய ஜலத்தை குடித்து விட்டால் எனக்கு அதிகமான வேகம் வரும், சக்தி வரும் என்று சொன்னான். அவனுடைய வார்த்தையை கேட்டு இந்த மாய ஜலத்தை குடித்து விட்டேன். ஆனால் இது குடித்த உடனே குரல் ஒரு மாதிரியா இருக்குதே.
ஏண்டி ஏ பாப்பா
ஏய் என்னடா ஏண்டி வாடி போடுங்கிற?
பின்ன நான் பொம்பளை பின்ன வாடா போட வாடி போடா.
பொம்பளையா? எங்கடா பொம்பளை?
எங்க சூப்பர் கிராகி, யாருக்காவது வேணும் புக்கிங் பண்ணிக்கோங்க.
எங்கடா பொம்பளை? எங்கடா பொம்பளை?
யாரு?
என் கண்ணு தெரிஞ்சு பொம்பளையே இல்லையே.
ஆ ஆ பைபாஸ்லேயே ரூம் போட்டுக்கலாம்.
எங்க பொம்பளை? ஆ
நீ தானே பொம்பளை?
நான் பொம்பளையா?
ஆமா.
டே ஒட்டனா எட்டன்னா ஆயிரம் ஜாக்கிரதை.
என்னது நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன்.
ஒட்டனா எட்டன்னா ஆயிருவ. ஆமா, என்ன காட்டுற?
இப்ப காட்டுறப்ப இரு, உடனே காட்டுறேன்.
நான் பொம்பளையா? எங்க போய் பொம்பளை? நான் எப்படியாப்பட்ட ஆளு? நானு எப்படியாப்பட்ட சமாச்சாரம்?
ஆ வீரம் என்ன தீரம் என்ன?
என் வீரம் என்ன, புஜபல பராக்கிரம் என்ன, என் ஆச்சாரமான பாகம் எங்கே, என்னுடைய திரேகம் எங்கே?
ஆ ஆ பாகம் காலையில தான் கொடுப்போம்.
ஆ
இப்பயே கேட்கல.
வீரமெங்க வீரமெங்க.
வர்றீங்களா?
ஆ
என்னுடைய வீரம் எங்கே, தீரம் எங்கே? எப்படி?
உன் பேர் என்ன?
என்னடா எங்க?
இங்க பார்.
ஐயோ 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 கடவுளே!
ஓ
ஐயோ, இது என்ன அநியாயமாக இருக்கிறது, இது என்ன கொடுமையாக இருக்கிறது. சண்டால பாவி அந்த முனிவராகப்பட்டிருந்த மாய ஜலத்தை கொடுத்தால் உனக்கு வீரமும் சக்தியும் வரும் என்று சொன்னானே, இப்படி அரக்கனாக இருந்த நான் இப்படி ஒரு பெண்ணாக மாறிவிட்டேனே. ஐயோ கடவுளே, தெய்வமே! ஐயோ என்ன செய்வேன் அருமதி கடவுளே, ஐயோ தெய்வமே தெய்வமே தெய்வமே! ஐயோ கடவுளே, என்ன இப்படி ஆயிடுச்சே? ஐயன் அங்க வசிரமெல்லாம் மரங்கோலமானதே.
அண்ணா, உன்னை மாதிரியே இருக்கிறாங்க, உன்னை மாதிரியே இருக்கிறாங்க.
இது என்ன மாயமோ, எனக்கு நேர்ந்த சோகமோ? கடவுளே, ஐயோ நானாக இருந்தேனே, ஐயோ நானாக இருந்தேனே, ஆனாக இருந்த நானும் பெண்ணாக மாறினேனே. ஐயோ நான் மாற ஐயோ என்ன செய்வேன்?
ஐயோ விதிவாசமா இல்லை சதிவாசமா. ஐயோ என்ன அநியாயமாக இருக்கிறது கடவுளே.
டேய் பேர் மாதிரி சொல்லாத ஆதவன்.
டேய் அண்ணா பாரப்பா,
அதான்
ஏண்டி பாபா
பாரு, ஆடி போடுன்னு பேசுனா அப்புறம் சரியான பொல்லாத கோவம் வராமா.
யா பூச்சி பாரு.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமில்ல? ஐயோ நான் தான் மாயாசூரன்.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
ஐயோ
நான் சின்னண்ணா சின்னண்ணா
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
அதுவா ஓரமா உட்காரு கம்முனு.
ஓஹோ
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் முன்னாலே கருமாரி மல்லோவா கிளிமூக்கு போல வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதம்மா?
ஏய் செட் ஆயிடுச்சு பாரு ரெண்டு பேரும்.
கோட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன்,
ஐயா
கோட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், துள்ளாத மன துள்ளும் படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், எங்களை போலீஸ் அள்ளும்.
இது பெரிய ஊத்தாக்குதுப்பா.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த புள்ளைய கட்டிக்க சம்மதமா?
இல்ல அவன் மிரட்டி விடுக்க போட்டு வெளியில போடாத.
அபிராமி தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன், அபிராமி தியேட்டர்ல படம் பார்க்க போனேன்.
இது பெரிய கூத்தாக்குது.
அங்க இதய கனி என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி, அங்க இதய கனி என் கூட இருக்கும் நண்பர்க்கெல்லாம் அன்பு கனி. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன், நடராஜ தியேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன். அங்க பல்லாண்டு வாழ்க, இங்கே கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, அங்கு பல்லாண்டு வாழ்க, கூத்து பார்க்க ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, எல்லோரும் நூறாண்டு வாழ்க. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்? ஏன் நக்க சொல்றியா?
தூக்கி வச்சு நான் சொல்றேன்.
டான்ஸ் ஆடுறப்ப இப்படி இப்படிங்கிறான்.
ஏன்னா பொம்பளைங்கன்னா கை திருப்பி திருப்பி தானே ஆடணும்.
என்ன கீழே வந்துக்கிட்டா?
என்னன்னா உனக்கு பொறாமையா போச்சு. ஐயோ ஐயோ நான் வேற இப்படி ஆயிட்டேனே.
ஜோரா இருக்கும். நகுல முகுல நத்து பல்லாக்கில பேச்சு பேராக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணே தண்ணி முள்ளு போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணு மனசுல.
ஏய்
தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளு போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணு மனசுல. நகுல முகுல நத்து பல்லாக்கில பேச்சு பேராக்கில தவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளு போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணு மனசுல. அடிராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. அடிராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. உன் கஞ்சாடையும் உந்தன் கருங்கூந்தலும் தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? நாக்குல மூக்குல நத்து பல்லாக்கில பேச்சு பேராக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்த்த பொண்ணு தண்ணி முழு போதில சாமி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. உன் திருமஞ்சளும் உந்தன் திரு குங்குமம் ஆத்தா அப்ப வெறுத்துட்டாலும் ஆசை உன்மேல் இருக்கு. அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? ஆத்தா அப்ப வெறுத்துட்டாலும் ஆசை உன்மேல் இருக்கு. அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? நாக்குல மூக்குல நத்து பல்லாக்கில பேச்சு பேராக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த அது ஏண்டி ஆட்டுற?
ஏன்னா பொம்பளைன்னா எல்லாமே ஆடும், அதுவும் தான் ஆடும்.
ஆஹா வத்தாலக்காரா,
ஐயா ஐயா
ஏன்னா
இது மாதிரி ஜாக்கெட் இருந்தா என்ன பண்ணுவேன்?
நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். எனக்கு தங்கச்சி வேற இல்லை.
ஐயா ஐயோய்
பைத்தியக்காரா, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவீங்க?
இப்படி ஒரு இப்படி ஒரு டிக்கெட் என்கிட்ட இருந்ததுன்னா நம்ம பைபாஸ்லயே எங்க
ஐயோய் திரும்ப கூட மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
பொட்டலாம்பட்டி பைபாஸில் ஒரு லாட்ஜ் கட்டி அதில் தங்க வச்சு பெரிய பெரிய பார்ட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போய்
அந்த பாட்டு பாட முடியுது.
தங்க வச்சு
நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம் இப்படி சம்பாதிச்சு
ஐயோ ஐயா, நீ அப்புறம் பாடுவ.
இரு.
அந்த உசிலம்பட்டி பாட்டு மட்டும் ஒன்று உசிலம்பட்டி
எது ஆ
உசிலம்பட்டி பாட்டா? உசிலம்பட்டி உசிலம்பட்டி தான் பாட முடியும்.
உசிலப்பட்டியில் தான் போய் பாடணும்.
இங்கேயே பாடிருங்க.
அப்படியா?
ஆ.
அப்புறம் அப்புறம்
உசிலம்பெட்டி பெண்குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஓஹோ.
கூட மேல குச்சிக்காட்டுல போய்
ஆட பாரு மோஞ்ச பாரு மர பாரு வாங்க வச்சிருக்கு ஏதாவது சொல்லி விட வராமா.
ஏன் லாட்ஜ் எடுத்து தங்க வச்சு தங்க வச்சு
லாட்ஜ் எடுத்து தங்க வச்சு அப்புறம்
பொட்டலாவட்டி பைபாஸில் ஒரு லாட்ஜ் எடுத்து அதை தங்க வச்சு பெரிய பெரிய லா டிக்கெட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்கள அதில் இது பண்ணி ஆயிரக்கணக்கில் ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி வசூல் பண்ணி ஒரு முப்பது நாளில் ஆ அதாவது ஒரு பெரிய லட்சாதிபதி ஆகி ஒரு அசோக் லாய்லான் லாரி வா லாரி வாங்கி ஆ நம்ம பைபாஸுக்கும் சங்ககிரிக்கும் முப்பது நாள் ஓட்டிட்டு முப்பத்தி ஒன்றாவது நாள் புளியா மரத்தில் அடித்து நிறுத்துவேன்.
சரி ஆ ஆ எது பண்ணி ஆ சரி முப்பது நாள் ஆ ஆகி லாரி வாங்கி ஆ ஆ ஆ ஓட்டிட்டு ஏண்டா ஹோட்டல் லாட்ஜில் போய் ஏற்றுற சொல்றியா? உங்கள் அம்மாவை போய் கொண்டு போய் ஏற்று, உங்கள் அக்காவை கொண்டு போய் ஏற்று, உன் தங்கச்சியை கொண்டு போய் ஏற்று, உன் பொண்டாட்டியை கொண்டு போய் ஏற்று, உன் மவளை கொண்டு போய் ஏற்று, உன் மருமகளை கொண்டு போய் ஏற்று, உன் பேத்தியை கொண்டு போய் ஏத்துறா.
ஆ
என்ன பயிர் என்ன போய் ஏற்ற சொல்ற? கட்டி தின்னு கட்டி தின்னு கட்டி தின்னு.
அவங்கெல்லாம் நல்ல குடும்ப பொம்பளைங்க.
இது என்ன என்ன பார்த்தா உனக்கு
அதெல்லாம் உத்தமமான பொம்பளைங்க.
என்ன பார்த்தா உனக்கு?
உன்னை உன்னை பார்த்தா எனக்கு பஸ் ஸ்டாண்டு கிராக்கி மாதிரி தெரியுது.
ஏய் இங்க பாத்துக்கோ, நான் இப்படி இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நான் முன்ன மாதிரி ஆளுன்னு வச்சுக்கோயேன்.
ஓ
ஐயா பாட்டு முழுசா பாடவே இல்லை.
ஓய், அது அவ்வளவுதான் வரும்.
பாட்டு முழுசா பாடவே இல்லை பாருங்க.
அவ்வளவுதான். சரி வா.
சரி, ஆணா இருந்த நீ மாயாசூரனா இருந்து இப்போ ஒரு பொம்பளையா மாறிட்ட.
ஆ ஆ ஏ கடவுளே, நான் என்னன்னா பண்ணட்டும்?
அந்த கிழவன்
எப்படியா பட்ட கொண்டு மாயாசூரனாக இருந்தா
போதுங்க, மூடு.
அப்படி
நீ நீ முக்கற முக்கில் பின்னாடி வந்துடும்.
அப்படி இருந்தேன்னா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டு என்ன பண்றது இதுக்கெல்லாம்?
ஆ ஆ ஆயிட்ட. ஆ அந்த அந்த பெருசு தான் தண்ணி கொடுக்கலன்னாரு.
ஆமா, ஐயோ அந்த பொல்லாத நாரதர் இருக்கிறான் இல்ல, நாரதன் அழிக்க வேண்டும் என்று தேவர்கள் எல்லாம் சொன்னாங்க.
நீ வலுக்கட்டாயமாக பிடிங்கி குடிச்சு விடு. ஆ ஆ
தேவர்கள் சொன்ன வார்த்தையை நம்ம செய்யணும், காப்பாத்தணும்ல.
சரி.
அதனால நாரதனை கண்டுபிடிச்சு அவன் அழிக்கிறான்னு பார்த்தா, சரி நம்மளுக்கு இந்த வீர சக்தி பத்தாது, இன்னும் அந்த மாய ஜலத்தை குடிச்சோம்னா இன்னும் வீர சக்தி வரும்னு சொல்லி வாங்கி குடிச்சேன்.
ஆ ஆ ஆ சரி,
அது குடிச்ச உடனே எனக்கு இப்படி ஆகி போச்சு அண்ணா. நான் எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்.
இப்படி ஆயிட்ட பாவம்.
கடவுளே, அந்த இடத்துல கத கத கதன்னு இருக்குது, கச கச கசன்னு இருக்குது, அங்கங்க முட்டிக்கிட்டு இருக்குது, பிசு பிசு பிசுன்னு இருக்குது.
இதுக்கு ஒரு வழி தெரியுது. ஆ ஆ பிசு பிசிட்டு இருக்குமே.
நான் என்னன்னா பண்ணிட்டேன்? அது வேற இந்த ஜாக்கெட் எல்லாம் பொம்பளைங்க எப்படித்தான் போடுறாங்களோ தெரியல, இப்படி பல டைட்டா வச்சுக்கிட்டு.
ஆடாடாடாடா, அதெல்லாம் அவர் கழட்டி எரிஞ்சிரு,
ஆ
கழட்டி விட்டுரு.
காத்தோட்டமா இருக்குமா? சரி ஜாக்கெட்டு தான் அவுத்து போட்டுன்னு தொடங்கி போட்டு போடுறேன். அதுக்குள்ள இன்னொரு நாடா ஒன்று கட்டி வச்சிருக்கிறேனே, பாடி.
அது உள்பாடி.
ஆ அது என்ன பண்றது?
ஆ அதையும் அத்தெரிஞ்சிரு.
ஏய் தேவடி ஓட்டு பிள்ளையா, என்ன ஆதாரத்தை வச்சு பண்ணி நான் பார்க்குறவங்க என்ன ஆகுறது? என் கதி, என் மானம் என்ன ஆகுறது?
இல்லை எங்களுக்கு எங்க கண்ணு குளிர்ச்சியா இருக்கு.
என் வெக்க என்ன ஆகுறது?
உனக்கு வா மான வெக்கம் கூட இருக்குதா? ஆ
அதெல்லாம் இருந்தா பொழைக்க முடியுமா?
இதுக்கு ஒரு ஐடியா இருக்குமா?
ஆ ஆ ஏய் ஏய் புத்தனாக்கி.
ஆமா ஆமா.